தேர்தலில் இந்த தொகுதியை பொறுத்தளவில், இந்த மாவட்டத்தை பொறுத்தளவில் இந்த தொகுதி இப்ப வெற்றி பெற்றிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த தொகுதியில இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற இன்னும் 2 தொகுதியும் வெற்றி பெற்றார்கள். அதே மாதிரி எல்லா tamilnadu ட்டிலே அனைத்து மொத்தம் நமக்கு குறைஞ்சது 234 தொகுதியில 200 நமது எதிர்கட்சி நம்ம திமுகவிற்கு அவங்க சொல்றாங்க, நமக்கு 200 சீட்டு தான், 200 சீட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லி மாய தோற்றத்தை ஏற்படுத்தி மக்களை மயக்கி அதை போல ரொம்ப பத்திரிகைகளையும் கையிலே வைத்துக் கொண்டு ஊடகங்களையும் வைத்துக் கொண்டு அது ஒரு பிரச்சாரமாக 200 சீட்டு எங்களுடைய இலக்குங்கிறார். நம்மளுடைய இலக்கு என்ன தெரியுமா? திமுக எதிர்கட்சி அந்தஸ்தே பெறக்கூடாதுங்கிறது நம்ம இலக்கு. இதை வந்து கட்சி பத்திரிகை மீடியாக்கள்லாம் பெருசு படுத்துறாங்கல்ல, நாங்க சொல்ற நம்மளுடைய இலக்கு என்னங்கிறத அதை நாங்க நம்ம செஞ்சு காட்டுறோம். அதே போல இன்றைக்கு இன்னும் மக்கள் இன்றைக்கு சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கு. இன்றைக்கு வெற்றியை இன்றைக்கு அரசு இந்த திமுக அரசு வந்ததற்கு பின்பு மக்கள் இந்த அரசுக்கு எப்படா எந்த ஒத்துழைப்பும் இல்லை, வீண் விளம்பரத்தினாலேயே ஒரு ஆட்சியை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் அது திமுக ஆட்சி தான். எதையும் செய்யல, ஆனா மாறாக எல்லாம் செஞ்சுட்டதாக ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நமது அமைச்சருக்கு தெரியும், நன்றாக தெரியும். எல்லா இங்கே எந்த பிரச்சனையும் சொன்னாலும் ஏற்கனவே நாங்க செஞ்சு முடிச்சுட்டோம். இது சாதாரணமா அங்கே இருக்கிற அனைத்து அமைச்சர்களும், அமைச்சர்கள் மட்டுமல்ல முதலமைச்சரே சேர்ந்து போய் சொல்றார். ஆயிரத்திறந்தா அமைச்சர்கள்லாம் பொய்தான், முதலமைச்சரும் பொய்தான். ஆக கூடி இந்த பொய் பிரச்சாரத்தை நம்பி மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. செஞ்சாத்தான் வெறும் பேப்பர்ல எழுதி இங்கே சர்க்கரை வந்து இனிக்க போறதில்லை. அதே போல வெறும் பேப்பர்லையும் இங்கே ஊடகத்திலையும் சொல்லி நாங்கள் சாதித்து விட்டோம், எல்லா 520 கோடி இங்கே வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்வது என்றால் ஊடகங்களுக்கு சொன்னால் செய்திகளை வெளியிடலாமே தவிர மக்களுக்கு தெரியும் இங்கே ஒண்ணுமே செய்யல அந்த ஆட்சி என்பது அவர்களுக்கு நடைமுறையிலே தெரியும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்றைக்கு எப்பொழுது தேர்தல் வந்தாலும் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார். 2020 நம்முடைய இலக்கு 2026. அந்த 26 வெற்றி பெற வேண்டும் என்று அதை வைத்துத்தான் அதற்காக இன்றைக்கு அடிப்படையை பணியில் அன்றைக்கு போய் நிச்சயம் எல்லா நேரத்திலையும் அத்தனையும் கோட்டை விட்டுவிட்டு அன்னைக்கு தேர்தல் நேரத்துல போய் ஓட்டு போடணும்னா அன்னைக்கு தெரியும் நம்ம எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாது. ஆகவேதான் இன்னும் 1.5 வருஷம் இருந்தாலும் கூட அதற்கு முன்பாகவே இப்பொழுதிருந்தே தயார் நாம் அதை தயார் செய்ய அதற்காக வெற்றியை பெறுவதற்கு வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இப்பொழுதிருந்தே நம்ம தயார் செய்கிறோம். அன்னைக்கு உழுகிற நேரத்துல ஊர் சுத்தி விட்டு அறுக்கிற நேரத்தில் அறுவடையோட அறுவாளோட போனா எப்படி கிடைக்கும்? அதே மாதிரி இன்றைக்கு களப்பணியாற்ற வேண்டிய நேரத்தில் தான் நம்ம செய்ய விட்டுவிட்டு திடீர்னு போய் தேர்தலில் போய் அன்றைக்கு வெற்றியை தேடணும்னு நினைச்சா முடியுமா? ஆகவே இன்றைய முதல் இப்பொழுது முதலே நாம் 26 இலக்கை வெற்றிகரமாக அடைவதற்காக, அந்த இலக்கை அடைவதற்காக இப்பொழுது தயார் செய்வோம். அதுக்கு தான் இந்த களப்பணியாற்றுறோம். இந்த களப்பணிகள் உங்களை இந்த உறுப்பினர் இந்த அட்டையெல்லாம் எப்போதுமே சைக்காலஜிக்கலா ஒரு வைத்திருக்கணும். உறுப்பினர் ஒரு கட்சிக்குள்ள இருக்க ஒரு கட்சியில் உறுப்பினர் கையில வச்சிருந்தா தான் அவருக்கு செய்யணும். ஓ, நம்ம கட்சிங்கிற உணர்வு இந்த வெற்றி இந்த உறுப்பினர் கையில வச்சிருந்தா அதுக்கு ஒரு எஃபெக்ட். ஆகவே அந்த கட்சி உறுப்பினராக இருந்தால் மட்டும் போதாது, அந்த உறுப்பினர் கட்டையை அவர்கள் ஒவ்வொருவரும் கையில் வைத்திருக்க வேண்டும். அந்த அளவிற்கு அப்போதுதான் நம்ம அவங்களுக்கு ஒரு நம்ம இந்த கட்சியில ஒரு பிடிப்பை உருவாக்கும். ஆகவே அப்படிப்பட்ட இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இந்த சூழ்நிலைகளும் நமக்கு சாதகம் எப்படியும் நாம் தயார் செய்வதோடு மட்டுமல்லாமல் நாம் நம்மை தயார் செய்தால் போதும். கூட்டணி எல்லாம் பார்த்து தலைவர் நம்ம பொதுச்செயலாளர் பார்த்துப்பார். பொது உங்களுக்கு ஒரு தகவலை சொல்கிறேன், நிச்சயமாக கூட்டணி வரும். இல்லை என்று சொல் உறுதியான வெற்றியை கூட்டணியை நமது பொதுச் செயலாளர் உறுதியாக அளிப்பார். அதுல வந்து சந்தேகம் இல்லை. அது ஏன்னா சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் கூட்டணி வெற்றி கூட்டணி அமையும், வெற்றிகரமாக அமையும் என ஒரு அருமையான கூட்டணியை நிச்சயமாக உருவாக்குகிற முயற்சியில நமது அருமையான edapadiyar அவர்கள் வெற்றி அடைவார்கள். ஆகவே அந்த பொறுப்பை எல்லாம் தலைமைக்கு விட்டுவிட்டு நாம் செய்ய வேண்டிய பணியெல்லாம் நமது களப்பணியிலே நமது இன்னும் நமது அதில் பரவாயில்ல, எல்லாரும் பரவாயில்ல. உங்களுக்கு இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை எல்லோரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக செயல்படுகின்ற இங்கே இதே போல நான் சொல்றேன், இதே போல எல்லா இடத்துலையும் செயல்பட்டாங்கன்னா நிச்சயமாக நமது வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆகவே முதல் edapadiyar முதலமைச்சராவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு இருந்தா ஆனா மக்களுடைய வெறுப்பையும் இந்த அளவுக்கு நாங்கெல்லாம் பார்த்துருக்கிறோம், பல வருடமா பார்த்துக்கிட்டே வர்றோம் பல தேர்தலில். இந்த அளவுக்கு மக்களுடைய வெறுப்பை அருவருப்பை சம்பாதித்திருக்கிற ஒரு ஆட்சி இதுவரை வரல. இப்பத்தான் முதல் அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சி மீது கடும் கோபத்தில் இருக்காங்க சொல்றது, கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு எல்லா தரப்பும் அரசு ஊழியரா இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பாங்க. ஒரு காலத்துல அரசு ஊழியர்கள் நமக்காக இது நமக்கு ஓட்டு போடுறது தவிர பூத்துக்குள்ள இருந்து ஒவ்வொரு பூத்துலையும் நாம் 20 ஓட்டு 30 ஓட்டை நமக்கு எதிராக போட்டவர்கள் இன்றைக்கு இந்த ஆட்சிக்கு எதிராக இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு இந்த ஆட்சியை எப்படி இறக்கியே தீர்வது, வர்ற தேர்தல் வரட்டும், இவங்களுக்கு ஒட்டுமொத்தமா ஆப்பு வைக்கிறதா சொல்லி அந்த அளவுக்கு கோபத்தில் அன்னைக்கு அந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்க. அதே போல இன்றைக்கு எல்லாரும் தொழிலாளர்கள் இந்த அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சி மீது வெறுப்பு இருப்பதை பயன்படுத்தி நாம் அதையும் இன்றைக்கு பயன்படுத்தி மக்களிடம் ஆங்காங்கு சின்ன பிரச்சாரம் போல இன்றைக்கு பொதுக்கூட்டங்களை செய்வது போன்ற ஏற்பாடு செய்வதை காட்டிலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிர்வாகியும் அந்தந்த கிராமத்துல அந்தந்த பூத்துல இப்பொழுது புதிய அமைப்பாக பூத்து செயலாளர், வாக்குச்சாவடி செயலாளர் போடும்போது அந்த வாக்குச்சாவடி செயலாளர்கள் முழுமையாக களத்தில் இறக்கி அவரோடு சேர்ந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு இந்த 3 வாக்குச்சாவடி செயலாளர்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். அத்தனை வாக்காளர்களையும் நீங்க தேர்தல் நேரத்தில் சென்று சந்திப்பதை காட்டிலும் இப்பொழுது முதலே பல முறை அந்த வாக்காளர்களை அந்தந்த பூத்திலே சந்தித்து அவர்களை இன்றைக்கு ஒரு நமது வாக்களிப்பதற்கு நம்மை அவர்களை தயார் செய்திட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே களத்திலும் ஆக இன்றைக்கும் இந்த ஒவ்வொரு இந்த ஆட்சி மீது சொன்னா இந்த ஆட்சி மீது இருக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சாங்களோ அதையே இப்பொழுது அவர்களே எதிர்த்து போறாங்க. உதாரணம் எல்லாத்தையும் இங்க இப்ப எங்க ஊர்ல கூட ஒரு சமீபத்தில் 2 நாளா ஒரு டங்ஸ்டன் ஆலைக்கு அனுமதி கொடுத்து எங்க மாமா அந்த பக்கத்து தொகுதியில அங்கே மதுரை மாவட்டத்துல மேலூர்ல இப்ப மக்கள் பூரா களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. எதையுமே அது என்னன்னு சொன்னா அவர்கள் யார் அனுமதி கொடுக்கிறார்களோ அவர்களே இப்பொழுது எதிர்த்து போராடுகிறார்கள். திமுக ஆட்சியில அதுக்கு டங்ஸ்டன் ஆலைக்கு அனுமதியே கொடுத்தது, அனுமதி அன்றைக்கு அவர்களே இன்றைக்கு எதிர்த்து போராடுறாங்க. எப்படி நீட் தேர்வுக்கு எப்படி மத்திய அரசு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி திமுக இருக்கும்போது நீட் தேர்வுக்கு அனுமதி கொடுத்துட்டு கடைசியில் நீட் தேர்வுக்கு எதிராக அவங்களே பண்ணாங்களோ அது மாதிரி எந்ததுக்கு அதே மாதிரி இன்றைக்கு எல்லா இடத்திலையும் எந்தெந்த அவர்கள் அனுமதி கொடுப்பதற்கு எதிராக அவர்களே இன்றைக்கு போராடுகிறார்கள். இதெல்லாம் மக்கள் மறந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட பல நினைவுகளை மக்களுடைய மறதியை மூலதனமாக கொண்டு அதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகிற ஆட்சி திமுக ஆட்சி. ஆக அப்படிப்பட்ட ஆட்சியை அவங்க இதெல்லாம் மக்கள் மறந்துறாங்கல்ல, அதையெல்லாம் நீங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அடிக்கடி எடுத்து சொல்ல வேண்டும். ஒரு காலத்துல திமுக இங்கே நமது திமுக ஆட்சி சொன்னாலே அவன் நில அபகரிப்பு, இங்கே அடிதடி, கலவரம், அப்படி இப்படிப்பட்ட மக்கள் விரோத நடவடிக்கையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பிரச்சனை மறந்துட்டாங்க மக்கள். நினைவுபடுத்தணும். இந்த காலத்துல பாத்தீங்கன்னா சாப்பிடுவேன் 10 பேர் 4 பேர் போய் சேர்ந்து திமுக பிரியாணி கடையில போய் அடிப்பேன், டம்மு டம்மு காசு கேட்டா அடிப்பேன். இப்படிப்பட்ட அராஜகங்கள்லாம் மக்கள் இப்பொழுது கொஞ்சம் மறந்து இருக்கிறார்கள். அதையெல்லாம் நினைவுபடுத்தணும். நில அபகரிப்பு அம்மா ஆட்சியில தான் நில அபகரிப்புக்குன்னு ஒரு தனி பிரிவையே உருவாக்குனாங்க. எங்க பார்த்தாலும் மோசடி, நிலம் அந்த காலத்துல கூட சொல்லுவாங்க, நம்ம இதே நமது இங்க இருக்க பாரதி கூட பாடியிருக்காரு அந்த காலத்துல சொல்லுவார், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும்னு பாடினார் அந்த காலத்துல. அந்த திமுக எல்லாம் என்ன நினைச்சிருக்கேன், காணும் இடமெல்லாம் வேண்டும் பராசக்தி, எனக்கு காணும் இடமெல்லாம் வேண்டும். அப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே யார் நிலமா இருந்தாலும் அபகரிக்க ஆரம்பிச்சாங்க. அதைத்தான் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அம்மா பெருமுயற்சி பண்ணி அதை இந்த நில அபகரிப்பு அப்படியெல்லாம் இதெல்லாம் நினைவுபடுத்தணும். திமுக நில அபகரிப்பு, இங்கே இதே மாதிரி இருக்கிற அராஜகம், அக்கிரமம், இங்கே அந்த ரவுடிசம், இப்படிப்பட்ட நிலை நாம் அதையெல்லாம் அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். மலரும் நினைவுகளாக சில சம்பவங்கள் எல்லாம் மக்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அதே போல அப்படிப்பட்ட பிரச்சாரம் தான் இப்பொழுது கொஞ்சம் அதெல்லாம் மறந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு நினைவுபடுத்தி அதன் மூலமாக இந்த ஆட்சி மீது என்னென்ன கோபம் இருக்கிறதோ அதையெல்லாம் இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டும். ஆக அப்படிப்பட்ட நிலையெல்லாம் வருகின்ற போது இன்னும் நாளுக்கு நாள் இந்த ஆட்சி ஒரு நாள் நீடித்தாலும் ஒவ்வொரு நாளும் சில பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு மக்கள் எதிர்பார்த்தான் போயிருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட நிலையெல்லாம் இது மறந்துவிட்ட பல விஷயங்களை மீண்டும் மக்களுக்கு நினைவுபடுத்தி இந்த ஆட்சிக்கு எதிரான நினைவுகளை அதை மறக்காமல் அப்படியே லைவா கொண்டுகிட்டே போகணும். அதற்கு நமது தேர்தல் வரை இந்த வேலையை தொடர்ந்து செய்திட வேண்டும். ஆகவே இந்த ஆட்சிக்கு எதிரான சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலம் இன்னும் அதை கூர்மைப்படுத்தி இன்னும் இந்த நாம் செயல்பட்டால் இந்த ஆட்சிக்கு ஆட்சி என்ன 1000 மகளிருக்கு 1000 கொடுத்துருக்காங்க. 1000லாம் இங்க இருக்காது. அதெல்லாம் போய் ஆந்திராவில் ஒன்று சொல்லிட்டு ஆந்திராவுக்கு 2000 கொடுத்தாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி 2000 ரூபா கொடுத்தாரு. அவர் கடைசியா 14 சீட்டு கூட ஜெயிக்கல. அவர் அந்த 2000 ரூபாய் கொடுத்த மகளிருக்கு அதெல்லாம் வேலை செய்யாது. மக்கள் ஒரு கட்டம் வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட அந்த எதிர்ப்பு அலைன்னு ஒன்று வந்துச்சுன்னா இதெல்லாம் நிற்கவே நிற்காது. அது மட்டும் இல்ல, அடுத்து யார் சொன்னா அடுத்த நம்ம ஆட்சி இதை விட வந்து கூட கூட கொடுக்கலாம் ஒன்றும் அது வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது மாதிரி சொல்ல முடியாது. தேர்தல் அறிக்கை 10,000 போது வரலாம் அவங்க சொன்ன பார்த்து இருந்தாலும் அது ஒரு சாதனை இல்லை. அந்த சாதனையெல்லாம் முறியடிக்கிற ஆயுதங்களும் புத்தியும் நமது அனைத்து நமது பொதுச் செயலாளருக்கு உண்டு. ஆகவே எல்லாம் இதை விட தெரிந்து நம்ம செய்யாத சாதனையா, அம்மா செய்யாத சாதனையா, இப்படிப்பட்ட நிலையில இந்த ஆட்சி நிரந்தரம் என்று இந்த நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையை மாற்றி நிச்சயமாக நமது அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி வந்ததுக்கு முன்னால மக்களுக்கும் நல்லது நடக்கும், கட்சி நிர்வாகிகளுக்கும் நல்லது, ரெண்டு பேருக்கும் செய்யணும். அந்த சூழ்நிலையை நமது edapadiyar உருவாக்குவார். ஒரு நல்ல ஆட்சியை நிச்சயமாக பொற்கால மீண்டும் எப்படி அம்மாவுடைய பொற்கால ஆட்சியை, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அம்மா எம்ஜிஆர் அவர்களுடைய பொற்கால ஆட்சியை இன்றைக்கு மீண்டும் நமது அருமையண்ணன் edapadiyar தலைமையிலே ஒரு பொற்கால ஆட்சியை அமைப்பதற்கு நீங்கள் எல்லாம் ஒரு தியாகி போல, தியாகிகள் போல, நீங்க தியாகிகள் போல இல்லை, தியாகிகள் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்